பிரியாகசியார் மண்டபப்படியை முன்னிட்டு இந்த இனிய வேளையிலே அடுத்த நிகழ்ச்சியாக சொற்பொழிவாற்ற வந்துள்ள செந்தமிழரசி திருமதி தேன்மொழி ராஜமாணிக்கம் அவர்கள் கண்டரமாணிக்கம் நாட்டார், நகரத்தார் மற்றும் நடப்பு சாலையர் திரு அவர்களை பற்றிய சிறிய ஒரு அறிமுக உரை. பிறந்த ஊர் கல்லல், மனை புகுந்த ஊர் கண்டரமாணிக்கம், வசிப்பது கோவை. தாயின் கருவிலேயே.
கண் திறந்துட்டாரு அப்படின்னு அந்த பர்ஸை எடுத்துட்டு போயிடுறான். திருப்பி மூணாவது ஒரு ஆள் வர்றான். அவன் வந்து எப்பவும் சாமி கும்பிட வரவன். அவன் வந்து இந்த நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு வழிபட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த முதல்ல போனானே பிளைட்டை பிடிக்க, அவன் போனா அவனுடைய பிளைட் டிக்கெட் அந்த பர்ஸ்ல இருந்தது, காணோம். பர்ஸை காணணும்னு திரும்பி ரிட்டர்ன் வர்றான். ரிட்டர்ன் வந்தா பர்ஸை எடுத்து போயிட்டான். மூணாவது ஆளா இருக்கான். இவன் தான், நீ தான் என் பர்ஸை எடுத்த கொடுத்துரு அப்படின்னா. இல்ல நான் இப்பதான் வந்தேன். இல்ல நீ பொய் சொல்ற, போலீஸ் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறான். போலீஸ் வந்துடுறாங்க, இவனை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அவன் எடுத்துட்டு போனவன் வேற ஆளு போயிட்டான் அப்படின்னு உடனே இதோட முடிஞ்சிருது. திருப்பி நைட் ஆயிடுது. திருப்பி இறைவன் பேசுறார், நான் தான் உன்னை சொன்னேன்ல, நீ பேசுறானே அவன் மிக மிக நல்லவன். அந்த முதலாவது வந்தவனுக்கும் அவனுக்கும் ஒரு கணக்கு இருக்கின்றது. போன ஜென்மத்தில் அவன் பணம் பாக்கி இவனிடம் கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த பர்சின் மூலம் அந்த கணக்கை தீர்த்து விட்டேன். மூன்றாவது வந்தவன் மிக சரி, மூன்றாவது வந்தவன் மேல் ஏன் பழி போகிறது? அது ஏன் என்றால் அவன் நல்லவன். ஆனால் போன பிறவியில் அவன் தேவையில்லாமல் ஒருவன் மேல் பழி சுமத்தி அவன் அவர்களை சிறைச்சாலைக்கு அனுப்பியதால் அவன் கொஞ்ச நேரம் சிறைச்சாலையில் இருந்துவிட்டு இல்லை என்று வந்து விடுகிறான். அவன் தவறு செய்யவில்லை என்று அவனை விடுவித்து விட்டேன். இது எல்லாமே ஒரு நாடகமாகத்தான் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் எனக்கு முக்காலம் தெரியும். முதல் இடை கடை மூன்றும் தெரிஞ்சவன் நான். நீ ஒண்ணுமே தெரியாம இப்ப வந்து பண்ணிட்ட, நீ வந்து இந்த பிறவி சக்கரத்துல நீ உன்னை வந்து குழப்பி விட்டுட்ட அப்படின்னு. அப்பா சாமி, நான் என் வேலையை பார்த்துக்கிறேன், நீங்க உங்க பதில் சொ-. அப்ப அந்த நம்மளை வந்து பிரச்சனை பண்றவங்களுக்கு தான் அந்த கர்மாவுடைய கணக்கு கொடுக்கும். அது வந்து கடவுள், அதை நம்ம வந்து பார்க்கவே வேண்டாம். இதுதான் கர்மா. மணி ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாரும் பிடிச்சவங்க மாதிரி இருக்க மாட்டாங்க. அடுத்து ரெண்டாவது என்னன்னா, இன்னைக்கு குழந்தைகள் வளர்க்கிறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு கடினமான ஒரு கலை. அதுவும் பதின் பருவ பிள்ளைகளை வளர்க்கறது பெரிய பெரிய சிரமம். நம்ம காலம் எல்லாம் அப்படி இல்லை. பதின் பருவத்துல அந்த பிள்ளைங்களை வளர்க்கறதுக்கு நம்ம படுற பாடு ரொம்ப பெரும்பாடு பெரும்பாடு. சொல்றதே அவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு சின்ன பிள்ளைங்க.